கரூரில் மக்களின் முதல்வன் திட்டத்தின் கீழ் பல்வேறு துறைகளில் இருந்து 837 பயனாளிகளுக்கு 2 கோடி ரூபாய் மதிப்புள்ள நலத்திட்ட உதவிகளை மாவட்ட ஆட்சியர் வழங்கினார். கரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் மக்களுடன் முதல்வன் முகாம் நடைபெற்ற திட்டத்தின் கீழ் மாவட்டத்தில் உள்ள பல்வேறு துறையில் இருந்து நலத்திட்ட உதவிகள் வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டது. கரூர் மாவட்ட ஆட்சியர் தங்கவேலு தலைமையில் நடைபெற்ற நலத்திட்ட உதவிகள் வருவாய்த்துறை சார்பில் பட்டா மாறுதல், கூட்டுறவுத்துறை சார்பில் பயிர்க்கடன், கால்நடை வளர்ப்பு கடன், ஆதி திராவிட நலத்துறை சார்பில் தையல் இயந்திரம் உள்ளிட்ட தொழில் வணிகத்துறை, பிற்படுத்தப்பட்ட நலத்துறை, எரிசக்தித்துறை, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை, நகராட்சி நிர்வாகம் உள்ளிட்ட துறைகளில் இருந்து 837 பயனாளிகளுக்கு சுமார் 2 கோடி ரூபாய் மதிப்புள்ள நலத்திட்ட உதவிகளை மாவட்ட ஆட்சியர் தங்கவேல் வழங்கினார்.